இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக இப்ப 12 நாள் போர் நடந்துச்சு இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவுல. நமக்கு தெரியும், அதுல வந்து பாத்தீங்கன்னா கடைசியா ஈரான் ஜெயிச்சாங்கன்ட்டு. ஆனா இது அத்தனையும் நடக்கிறதுக்கு ஒருத்தவங்க காரணமா இருந்திருப்பாங்கல்ல. முழுக்க முழுக்க இஸ்ரேல் தான் காரணம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அதை யாரை வச்சு எக்ஸிக்யூட் பண்ணாங்க, எந்த அளவுக்கு வந்து துல்லியமா வந்து இந்த தகவல்லாம் அவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா அது எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஒரு பெண்மணி தான். அந்த பெண்மணி பேரு கேத்ரின் பாரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி. அவங்க பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவங்க. பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த இவங்கள தான் என்ன பண்ணிருக்காங்க, மொசாட்ல இருந்து வந்து ஆளுக்கு வந்து வேலைக்கு எடுத்திருக்காங்க தூது செய்தியை கொண்டு வருவதற்காக. ஃபர்ஸ்ட் இவங்களை எப்படி ட்ரெயின் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஈரானுக்குள்ள போய் நார்மலா வந்து என்ன பண்ணும், IRGCயை சேர்ந்த குடும்பத்தினர்கிட்ட வந்து பழகி அவங்கள்ட்ட இருந்து தகவலெல்லாம் நீ கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இவங்களை ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. இவங்களும் வந்து ஒரு மொசாட்டுடைய ஆட்கள்னு தான் சொல்லணும். சில நேரத்துல மொசாட்டுடைய ஆட்கள் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீம்களாக இருக்கிறாங்க, கிறிஸ்டின்களாக இருக்கிறாங்க. யூதர்களா மட்டும்தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்கள பொறுத்தளவு காசை கொடுத்தா யார் வேலை செஞ்சாலும் போதுங்கிற மாதிரி தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க இஸ்ரேல்காரங்க நடந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களெல்லாம் எடுக்கும் போது தான் சீக்கிரமா வந்து அவங்க மொசாட்டுடைய ஆட்கள்னு கண்டுபிடிக்க மாட்டாங்க. இல்லாட்டினா அவங்களுடைய நாடு எந்த நாடுன்னு சொல்லிட்டு நேஷனாலிட்டி பார்க்கும்போதே தெரிஞ்சிருது, இவங்க யூதர்கள், இவங்க வந்து பார்த்தா இந்த நாட்டை சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடணுமே அவங்களை கண்காணிக்க ஆரம்பிச்சிடறாங்கிறதுக்காகவே மற்றவங்களை என்ன பண்ணிடுறாங்க, வேலைக்கு வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க இஸ்ரேல் ராணுவம். அப்படிதான் இந்த கேத்ரின் பாரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெண்மணியை செலக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பெண்மணி நல்லா படிச்சு ஒரு வேலையில இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி. வேலைக்காகவே ஈரானுக்குள்ள போயிருக்காங்க. அவங்க வேலை வாய்ப்பு கிடைச்சு அங்க வந்து ஏதோ ஒரு முக்கியமான ஒரு இடத்துல அவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்குது. அங்க போய் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா தொழுகிறதுக்காக பள்ளிவாசலுக்கு போறாங்க. அங்க பெண்களும் வந்து மத்திய கிழக்குல எல்லாம் தொழுகிறதுக்கு பள்ளிவாசலுக்கு போவாங்க. ஆண்களுக்கு தனியா பெண்களுக்கு தனியா அந்த இடம் இருக்கும். அப்ப என்ன பண்றாங்க, தொழுகிறதுக்கு வந்து அந்த கேத்ரின் பாரிஸ் வந்து இடத்துக்கு போறாங்க. அந்த இடத்துல IRGC படை தளபதிகள்லாம் இருக்காங்களே, அந்த படை தளபதிகளுடைய மனைவிகள்லாம் அந்த இடத்துக்கு வந்து தொழு வரக்கூடிய இடம். இப்ப பாத்தீங்கன்னா முதல் நாள் தாக்குதல் நடத்தப்படும் போது IRGC building மேலேயே வந்து தாக்குதல் பண்ணியிருப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா 6 பேர் தலைவர்கள் உயிரிழந்தாங்க. அந்த 6 பேர்த்துல ஒருத்தவங்க தான் காணி அவர்கள். அவங்க நேற்று உயிரோடு வந்திருந்தாங்கன்னு நம்ம பார்த்தோம். அவங்கள தவிர 5 பேர் இறந்துட்டாங்க. அந்த 5 பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆயத்துல்லா கொமேனிக்கு ரொம்ப க்ளோஸான அவங்க. அவங்க தான் வந்து எப்படி வந்து லெபனான்ல நஸ்ருல்லா அவர்கள் கொல்லப்பட்ட போது அவங்களுக்கு கீழே இருந்த ஒரு 20 பேர்த்த கொன்னாங்களோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆயத்துல்லா கொமேனிக்கு கீழே இருந்தவங்க தான் இந்த 5 பேரும். அந்த முக்கியமான 5 பேர்த்த தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஃபர்ஸ்ட் நாள் வந்து அட்டாக் பண்ணி இந்த தாக்குதலை ஆரம்பிச்சிருக்காங்க. எத்தனை உயிரிழப்புகள் ஏற்பட்டாலும் சரி, பெரிய பெரிய தலைவர்களும் அதே மாதிரி சயின்டிஸ்டுகளும் இழக்கக்கூடியதுதான் ரொம்ப பேரிழப்பாக ஒரு நாட்டுக்கு இருக்கும். அப்படி பார்க்கும்போது அந்த 5 பேர்த்துக்கு இந்த கேத்ரின் பாரிஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா குறி வச்சிருக்காங்கன்னு சொல்லும். என்ன பண்ணியிருந்திருக்காங்க, பள்ளிவாசலுக்கு போறாங்க. அங்க இருக்கிற எல்லா பெண்மணிகள்ட்டுமே அவங்க பேசுறாங்க, சகஜமா வந்து பழகுறாங்க.
நான் வந்து கிறிஸ்டின் மதத்தை சேர்ந்தவ, ஆனா எனக்கு இஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனாலதான் நான் வந்து கத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்காங்க. அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா அங்க இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு நல்ல அபிப்பிராயம் இவங்க மேல வந்து தோணிருக்கும். எல்லாத்துட்டையும் நார்மலா பேசுற மாதிரி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா IRGC உடைய அந்த கமாண்டர்களுடைய ஒய்ஃப்ட்ட இன்னும் க்ளோஸா பழகிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது எல்லாத்துட்டையும் தான் பழகுறாங்கன்னு தெரிஞ்சிருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய நோக்கம் அந்த முக்கியமான தலைவர்களுடைய ஒய்ஃபுக்கு மட்டும்தான். அப்ப என்ன பண்றாங்க, அவங்கள்ட்ட எல்லாம் வந்து க்ளோஸா பழகிருக்காங்க. இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு ஏரியால இருக்காங்க. அந்த ஏரியால பக்கத்தால இருக்கக்கூடிய பள்ளிவாசல்ல தான் எல்லாருமே போயிருக்காங்க. ஏன்னா தனித்தனியா எல்லாரும் ஒரு தனித்தனி பள்ளிவாசல்ல போனாங்களான்னு கேட்டா கிடையாது. IRGC உடைய பில்டிங்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்குன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்ல ஒவ்வொரு பிளாட்ல தான் என்ன பண்ணியிருந்தாங்க, ஒவ்வொரு தலைவர்கள் இருந்தாங்க. அப்ப எல்லாருமே ஒரே அப்பார்ட்மெண்ட்ல இருக்காங்கன்னா அவங்களுடைய ஏரியால இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பள்ளிக்கு தான் போறாங்க. அந்த பள்ளிக்கு தான் இவங்களும் போயிட்டு பள்ளிவாசல்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நான் வந்து தீன் விஷயத்துல ரொம்ப ஈடுபாடா இருக்கேன், இஸ்லாத்தை தழுவ போறேன்னு சொல்லிட்டு இவங்க அப்படியே கேட்டுக்கிட்டே வராங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்றாங்க, இஸ்லாத்தையும் தழுவிடுறாங்க. இஸ்லாம் தழுவப்பட்டதுக்கு பிறகு அவங்க மேல என்ன ஆயிருது, இவங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துருது. பரவாயில்ல இவங்க இஸ்லாம்லாம் தழுவி இருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப ட்ரஸ்ட் பண்றாங்க, நம்புறாங்க. அப்படிதான் என்ன ஆயிருது, IRGC உடைய அந்த கமாண்டர்களுடைய ஒய்ஃபோட இன்னும் க்ளோஸ் ஆகுறாங்க. எல்லாத்துட்டையும் பழகிட்டு அவங்கள்ட்ட ரொம்ப க்ளோஸ் ஆகுறாங்க. ஷாப்பிங் போறது, அவங்களுக்கு கிஃப்ட் கிஃப்டா வாங்கி கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, இந்த கேத்ரின் பாரிஸ் வந்து தொடர்ச்சியா செஞ்சிருக்காங்க. தகவல் எடுக்கும் போது தான் தெரியுது, அந்த ஒரு பெண்மணி மட்டும் வந்து பார்த்தா தொடர்ச்சியாக வந்து கமாண்டர்களுடைய எல்லா ஒய்ஃபுக்குமே நிறைய கிஃப்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, நிறைய தடவை வந்து பேசியிருக்காங்க, அவங்களுடைய வீட்டு ஃபங்க்ஷனுக்குலாம் இவங்க கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்டே கிடைக்குது. ஏன்னா வந்து பிரச்சனை நடந்ததுக்கு பிறகுதான் வந்து இன்வெஸ்டிகேட் பண்றாங்க ஈரான் எப்படி வந்து அந்த கமாண்டர்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து தாக்குனாங்கன்ட்டு. அப்ப எல்லாருக்கும் ஒத்துமையா இருக்கிற ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அப்பதான் தெரியுது, எல்லாருக்குமே ரீசன்ட் டேஸ்ல இந்த குறிப்பிட்ட வருஷத்துக்குள்ள என்ன இருக்குன்னா ஒரு நபர் வந்து அறிமுகமாயிருக்காங்க. அந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா வெளியாளா இருக்காங்க. அவங்க மாற்று மதத்திலிருந்து இஸ்லாத்துக்கு வந்திருக்காங்க. அவங்க பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவங்களா இருக்காங்க. அவங்க தான் வந்து என்ன பண்றாங்கன்னா வெளியே இருந்து இவங்க கூட எல்லாம் க்ளோஸ் ஆயிருக்காங்க, நிறைய கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க, நிறைய ஃபங்க்ஷன்ல கலந்துருக்காங்க, எல்லாருடைய ஃபேமிலி போட்டோலயும் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து தெரிய வருது. இப்படியே என்ன பண்ணிருக்காங்க, லேடிஸ் கூட வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து டைட் பண்ணியே வந்து போயிருந்திருக்காங்க. அப்ப வந்து கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுக்கும்போது அவங்களுடைய நிலைமை வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து க்ளோஸ் ஆயிரும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா க்ளோஸா இருந்தாதான் வீட்டு ஃபங்க்ஷனுக்குலாம் கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா க்ளோஸா இருந்திருக்காங்க. கரெக்டா பிரச்சனை நடக்கிறதுக்கு, அதாவது வியாழக்கிழமை வந்து இஸ்ரேல் தாக்குறான் ஈரானை. அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த அம்மா வந்து என்ன பண்றாங்க, அவங்களுடைய சொந்த நாட்டுக்கு போறோம், வெக்கேஷனுக்கு போறேன் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, லீவ் போட்டு போட்டு போயிடுறாங்க. ஒரு வாரம் ஆச்சு கிளம்பி போய், ஒரு வாரம் கழிச்சு தான் தாக்குதல் நடத்தப்படுது. அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு அந்த கேத்ரின் பாரிஸ் அப்படிங்கக்கூடியவங்க வந்து முழுக்க முழுக்க நடிச்சிருக்காங்க. அவங்க தான் வந்து எந்தெந்த ஃப்ளோர்ல எந்தெந்த தலைவர்கள் இருக்கிறாங்க, எந்த இடத்துல அவங்க படுப்பாங்க அப்படிங்கறதெல்லாம் கண்டுபிடிச்சு கரெக்டா சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து கணக்கா அவங்கள்ட்ட பேசிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்குள்ள வந்து நல்லா வந்து க்ளோசஸ்ட் ரிலேஷன் கிடைக்கிறதுனால ரூம்ல தங்குறது கூட அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிருக்காங்க. எந்த இடத்துல தூங்குவாங்க, எந்த இடத்துல தங்குவாங்க அப்படிங்கறது கூட தெரிஞ்சிருக்கு. அது மூலமா தான் என்ன பண்ணிட்டாங்க, மொசாட்டுடைய ஆட்களை வைத்து ட்ரோன்களை ஏவி அவங்கள தாக்கியிருக்காங்க. ட்ரோன்கள்னா நீங்க எதுவும் சாதாரணமா நினைக்காதீங்க, அது உயிரை கொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிற ட்ரோன்கள். ஆனா அதெல்லாம் இஸ்ரேல்ல இருந்து வரல, பக்கத்தால இருக்கிற ஈரானுக்குள்ளேயே ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளேயே என்ன பண்றாங்க, ஒரு மொபைல் டிவைஸ் வைக்கிறாங்க. அந்த மொபைல் டிவைஸ்ல என்ன பண்றாங்க, அந்த ட்ரோன்களை எல்லாம் கொண்டு வந்து வச்சிடுறாங்க. இந்த வச்சது கூட வந்து பாத்தீங்கன்னா வாரக்கணக்கா கொண்டு வந்து சேர்த்தி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அந்த இடத்துல இருந்து இயக்கியிருக்காங்க. அப்ப வந்து அவங்கள்ட்ட அயன்டோம் இல்லையான்னு கேட்டீங்கன்னா அயன்டோம் மாதிரியான சில விஷயங்கள் வந்து ஈரான் இருக்கு. ஆனா அதெல்லாம் எங்க இருக்குன்னா தனித்தனியா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தெருவுக்கெல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. ஒட்டு மொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா ஈரானுடைய தலைநகரை எல்லாம் சுத்தி ஒரு அரணாக வச்சிருப்பாங்க. அதனாலதான் வெளியிருந்து தாக்குனோம்னா கரெக்டா கண்டுபிடிச்சிருவாங்க. ட்ரோன் வந்து சேர்றதுக்குள்ள என்ன பண்ணுவாங்க, ட்ரோனை முறியடிச்சிருவாங்க. ட்ரோன்லாம் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த வான் தடுப்புகள்கிட்ட வந்து மாட்டிக்கும். அதனாலதான் என்ன பண்ணிருக்காங்க, உள்ளேயே வச்சு கரெக்டா அந்தந்த ஃப்ளோரை மட்டும் தான் வெடிக்க வச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த பில்டிங் எல்லாம் கூட என்ன பண்ணல, பெருசா வந்து தகர்க்கல. அந்த ஒரு விஷயத்தை இப்ப ஈரான் வந்து கண்டுபிடிச்சு வெளியிட்டு இருக்காங்க. இந்த ஒரு பெண்மணி அப்படிங்கிறவங்க இந்த IRGC உடைய தளபதிகளை எல்லாம் குறி வச்சதுக்கான காரணமா இருக்காங்க. மற்றபடி பாத்தீங்கன்னா நிறைய விஷயத்துக்கு நிறைய ஆட்களை வந்து வச்சுதான் அவங்க செஞ்சிருக்காங்க. அதுல வந்து நிறைய மொபைல் டிவைசஸ் இப்ப கூட வந்து கண்டுபிடிக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. அந்த மொபைல் டிவைசஸ்ல எல்லாம் நிறைய ட்ரோன்கள் இருக்கு. அதுல ஒரு மொபைல் டிவைஸ்ல மட்டுமே 10,000 ட்ரோன்கள் கைப்பற்றப்பட்டதாக, எல்லாமே ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன சைஸ்ல இருந்துச்சு. அதுலதான் என்ன பண்ணுவாங்கன்னா வெடி மருந்துகளை வந்து செலுத்தி கொண்டு போய் வந்து தாக்குதல்லாம் பண்ணுவாங்க. அந்த ட்ரோன்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா 5 கிலோ வரை எடை உள்ளது இருக்குது, 2 கிலோ வரை எடை உள்ளது இருக்கு, ரொம்ப மைன்யூட்டானது இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய வச்சிருந்திருக்காங்க வெரைட்டி வெரைட்டியா. அதுல வந்து பார்க்கும்போது IRGC உடைய பில்டிங்க்கு பக்கத்தால வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வான் தடுப்பு சாதனங்கள்லாம் வந்து இயங்கி கொண்டு இருக்கு. அதுக்கு பக்கத்தால ஒரு பங்கரை போட்டு என்ன பண்ணியிருக்கான் இஸ்ரேல் ராணுவம், இஸ்ரேலுடைய மொசாட் வந்து தங்கியிருக்காங்க. அந்த மொசாட் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அந்த இடத்துல இருந்து வெளியே வந்துதான் அங்க இருக்கக்கூடிய வான் தடுப்பு சாதனங்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா டீஆக்டிவேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. முதல் நாள் தாக்குதல் பண்ணும்போது அந்த இடத்துல இருந்திருக்குது வான் தடுப்பு சாதனம். ஆனா அதெல்லாம் டீஆக்டிவேட் செஞ்சனால அது திருப்பி அட்டாக் பண்ணாம போயிருந்திருக்கு. அதையும் பாத்தீங்கன்னா அந்த பங்கரையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. சொல்ல போனா டெஹ்ரானுடைய முக்கியமான இடம் அந்த வான் தடுப்பு சாதனத்துக்கு பக்கத்தாலேயே ஒரு பெரும் பங்கரை போட்டு அங்க ஒரு 20-30 பேர்லாம் வந்து மொசாட்டுடைய ஆட்கள் தங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு அதிர்ச்சி தகவல் தான் ஈரானுக்கே. அதுல பிடிபட்டவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அதிகமானவங்க துருக்கியை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க. அதனால துருக்கியுடைய கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஈரான் வந்து கொடுக்கலாம் முடியாது, இவங்க செஞ்சிருக்கக்கூடிய காரியத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரே நாள்ல 12 பேர்த்தெல்லாம் வந்து தூக்கு போட்டாங்க. இதுவரை 700 பேரை கண்டுபிடிச்சிருக்காங்க மொசாட்டுடைய ஆட்கள்னு சொல்லிட்டு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 40-50 பேத்துக்கெல்லாம் வந்து தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. இன்னும் அதிகமானவங்களை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தேடுதல் வேட்டையில இருக்கிறாங்க. இதெல்லாம் தான் இந்த கேத்ரின் பாரிஸை பத்தி இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தகவல். இதை ஈரான் தரப்புல இருந்தே வெளியிட்டிருக்காங்க. நம்ம அடுத்த ஒரு காணொலியில வேற ஒரு டாபிக்ல, நம்ம அடுத்த ஒரு காணொலியில வேற சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம்.
இவரு வந்தாரு.